எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளையும் குருவருளையும் வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இப்பொழுது வியாழக்கிழமைகளிலே பரமேஸ்வரன் ஞானாசிரியராக நால்வருக்கு வேதமும் பொருள்களும் உரைப்பதற்காக ஒரு ஞானாசிரியராக கல்லால் நிழல் அந்த நிழலிலே இருந்து உபதேசித்தார் அல்லவா. அவரை போய் சாதாரண நான் இந்த ஒன்பது கிரகங்களில் ஒன்றான வியாழன் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி அந்த அந்த கிரகத்திற்கு ஈ ஈடாக வைத்து ஒரு ஆள் மாறாட்டம் செய்வது போல தெய்வ மாறாட்டம் செய்து ஏதோ ஒரு தொழில் செய்து வருகிறார்களே. நான் எத்தனையோ முறை வந்து எத்தனையோ கட்டுரைகள்லாம் எழுதி விளக்கி அவருக்கும் இவருக்கும் தொடர்பில்லை. இந்த பெருமானை தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமானை எந்த கிழமைகளில் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் வந்து தியான பொருளாக தியானிக்கலாம். ஞானத்தை விழையக்கூடியவர்கள் உலகியல் நன்மைகளையோ தீமை அகலவோ அங்கே வணங்கக்கூடாது, அதற்கு மூலவர் இருக்கிறார் அங்கே சதாசிவமூர்த்தியாக என்று சொல்லி எவ்வளோ முறை விளக்கி இருக்கிறேன். யாரும் அதை வந்து கேட்டுக்கொள்வதாக இல்லை. இதை வந்து அறிந்தே இந்த தவறை செய்கிறார்கள். எதற்காக செய்கிறார்கள் என்பது அந்த இறைவனுக்குத்தான் வெளிச்சம். இந்த சமூக கேடுகளெல்லாம் வந்து வருவதற்கு முதன்மை காரணம் ஆலயத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு கேடுகள். அவர்களே அந்த கேடுகளை விளைவித்தால் நாம் யாரை போய் யாரிடம் போய் முறையிடுவது? அந்த ஒரு நிலை இருக்கிறது. வியாழன் என்பவரை பற்றி நான் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அன்பர்களுக்கெல்லாம் தெரியாது, எல்லோருக்கும் அந்த நூல்கள் எல்லாம் கிடைக்காது. அதனால் இங்கே நான் வந்து ஒரு தெளிவான ஒரு பதிவை கொடுக்கிறேன். பிரம்மனிடமிருந்து மானசபுத்திரர் என்று சொல்வார்கள். அந்த சனகாதி முனிவர்கள்லாம் இருக்கிறார் இல்லையா, இந்த நால்வருக்கு உரைக்கிறார் இல்லையா பெருமான், அவர்களெல்லாம் அவர்களுடைய மானசபுத்திரன். அதே போல் தக்கன் தக்ஷன் இருக்கான் இல்லையா, அவருடைய மூத்த குமாரன் என்று சொல்வார்கள். அப்படி ஆங்கிரச முனிவர் என்பவர் வந்து அவருடைய மானசபுத்திரன். அவருடைய மனைவி பேர் சிரந்தா தேவி, சிரத்தா சிரத்தா தேவி என்று அவருடைய மனைவி பேர். அந்த ஆங்கிரச ரிஷிக்கும் சிரத்தா தேவிக்கும் பிறந்தவர் தான் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர் நமது அந்த பிரகஸ்பதி என்று நாம் சொல்லக்கூடிய வியாழன். இந்த வியாழன் திருமணம் யாரை செய்து கொள்கிறார் என்றால் தாரை என்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்கிறார். கடுமையான சிவபதத்தால் அந்த கிரக பதத்தை அவர் வந்து பெறுகிறார். தேவகுருவாகவும் இருக்கிறார். அசுரர் குரு என்றால் சுக்கராச்சாரியார் என்று சொல்லுவோமே, அதே போல் தேவர்களுக்கெல்லாம் இவர்தான் வந்து தொடர்ந்து குருவாக இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பதவியையும் பெற்றவர். இவருக்கு நமக்கெல்லாம் சகோதரன் இருப்பது போல் ஒரு உசத்தியர் என்று ஒரு சகோதரனும் யோக சித்தி என்று ஒரு சகோதரியும் கூட இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் கிரகத்தோட ரெண்டு லட்சம் யோசனை என்று சொல்கிறார்கள். யோசனை என்றால் வந்து அந்த காலத்தில் இருபத்தி நாலு இதை இதுன்னு சொல்லுவாங்க. யோசனை போய் பூ குணர்ந்து ஒரு நாளும் அங்கே ஒரு நாளும் ஒழியாமே பூசணை செய்து இனிதிருந்தான் புள்ளிருக்கு வேலூரே என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் இந்த ச சம்பாதி பறவைகளை பற்றிலாம் சொல்லும்பொழுது அதை சொல்வார். அதை போல் வந்து ரெண்டு லட்சம் யோசனைக்கு உயரமாக செவ்வாய் கிரகத்தோட தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிரகம் தான். அந்த கிரகத்துக்கு அதிபதியாக இயக்க தலைவனாக சாமி இவரை வந்து நியமிச்சிருக்காரு. இந்திரன் ஒரு காலத்தில் வந்து தன்னை சரியாக மதிக்கவில்லை என்று கூறி அவனிடமிருந்து விலகி மறைந்து அவனுக்கு பல துன்பங்கள் வருவதற்கெல்லாம் கூட காரணமாக இருந்திருக்கிறார். ஒரு நேரத்தில் ஒரு இந்திரன் வந்து நிறைய சிவதவத்திலே சென்று சொல்லி ஞானமயமாக போகும்பொழுது அங்கே நிர்வாக சேமெல்லாம் பார்க்க முடியாமல் நிலை ஏற்படுகிறது என்று சொல்லி அவனுக்கு இறைவனுக்கு எதிராக இறை வழிபாட்டுக்கு எதிராக வந்து சார்வாக்கா என்று சொல்லக்கூடிய இறை மதி மதி மறுப்பு கோட்பாடு உடைய நூல்களை எல்லாம் கற்பித்து இந்த உலகில் நீ அனுபவிப்பது தான் இன்பம், சிவலோகம் அது இதெல்லாம் எதுவுமே வந்து அந்த பேரின்பமெல்லாம் கிடையாதுடா, நீ உலகத்தில் அந்த உடலை கொண்டு உன்னுடைய தேவ உடலை கொண்டு எந்த அளவுக்கு இன்பத்தை தேவலோகத்தில் அனுபவிக்கிறியோ அதுதான் இன்பம் என்று சொல்லியெல்லாம் அவனை கடவுள் வழிபாட்டிலிருந்து விலக்கி அப்புறம் பிறகு வந்து சிறிது சிறிதாக அவனுக்கு அந்த வழிபாட்டு உணர்வை ஊட்டியதாகவும் ஒரு வரலாறு அங்கே உண்டு. இவருக்கு வந்து என்னென்னா தேர் வந்து பொன்மயமான எட்டு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் இவருக்கு வாகனமாக சிவபெருமான் கொடுத்துருக்காரு. இவருக்கு வந்து பொன்னிறம் உடையவர். அதாவது பொன்னாடை, இவருக்கு பொன்னாடை. கையில் என்ன பண்ணியிருப்பாருன்னா நான்கு கரங்கள் உண்டு, தாங்க அது ஒரு தண்டம் வச்சுருப்பார். அப்புறம் ஜபமாலை, கமண்டலம். இன்னொரு கை வந்து கீழே, இந்த இடது கை கீழே, அதாவது வரத ஹஸ்தம் என்று அங்கே சொல்லுவார்கள். இவருக்கு வந்து புஷ்பராக மணி வந்து அணிவிப்பார்கள். இவர் இவருக்கு திசை வந்து வடக்கு, சுபகிரகம். கிரகங்கள்லேயே வந்து இவர் வந்து சுபகிரகம் அப்படி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இவருக்கு தானியம் வந்து உரிய தானியம் கடலை, ம மலர் வந்து முல்லை, முல்லை தான் மலர். வஸ்திரம் வந்து மஞ்சள் நிற ஆடை, கடலை சாதம், எலுமிச்சை சாதம் எல்லாமே இவருக்கு வந்து நெய்வேதன பொருளாக படைப்பார்கள். இவரோட ராசி வந்து தனுசு மீனம்லாம் இவருக்கு ராசி என்ற குறிப்பும் அங்கே குறித்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண நவகிரகங்களிலே வந்து ஒரு கிரகமான ஒரு குரு இவருக்கு உலக உயிர்களை பொறுத்து என்ன ஊட்ட வேண்டும் என்று இறைவன் எழுதி கொடுத்திருக்கிறாரோ அதை செயல்படுத்த வேண்டியது தவிர இவருக்கு எந்த பணியும் கிடையாது. இவரும் வந்து தன்னை வணங்குபவர்களுக்கு தானாக இறைவனுடைய அருள் இல்லாமல் எந்த அருளையும் செய்ய முடியாது என்பதையும் அன்பர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குரு சம்பந்தமாக ஜாதகத்திலே ஏதோ இடையூறு வருகிறது என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்றால், உங்கள் ஊரிலே உள்ள சிவாலயத்திலே அந்த மூலவரிடம் போய் நீங்கள் அர்ச்சனை செய்யுங்கள், அவரிடம் வந்து சரணடையுங்கள். அந்த சுற்றி வரும்பொழுது அங்கே நவகிரகம் இருந்தால் இவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தி வாருங்கள். அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இப்படி வந்து பட்ட மக்களை நெறிப்படுத்தி ஒரு கிரக கோளாறு, அது எந்த கிரக கோளாறாக இருந்தாலும் அவர்களை நெறிப்படுத்தி இங்கே பூசகர்கள், அவர்கள் எந்த இனமோ எனக்கு தெரியாது, அதையெல்லாம் நான் வந்து சொல்லவில்லை. நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய சதாசிவமூர்த்தியிடம் அழைத்து சென்று அவர்களுக்கு வந்து ஒரு அர்ச்சனையை செய்து அவர்களுக்கு நல்லறிவு புகட்டி, நீ இறைவனுடைய திருவடியை பற்றிக்கொள், சிவன் தான் வந்து ஒரே கடவுள், அவருடைய திருவடியை வந்து பற்றிக்கொள், முழு நீர் அணிந்த காப்பு செய்து கொள், ருத்ராட்ச காப்பு செய்து கொள், எப்பொழுதும் சிவநாமத்தை ஓது, அதை போல் வந்து சிவபுராணத்தையாவது நீ வந்து படி, இப்படி நல்லோர்கள் கூட்டத்தெல்லாம் சேரு, உனக்கு கிரக கோளாறுகள்லாம் வராது என்று ஒரு நல்லறிவு புகட்டுவதற்கு பதிலாக ஒரு தொழில் முனைவோர்களாக போய்விட்டது. மிகவும் வருத்தமாக இருக்கிறது. எதற்காக அந்த வியாழக்கிழமையிலே தட்சிணாமூர்த்திற்கு இந்த அலங்காரங்கள் எல்லாம் செய்து அங்கே போய் நீ என்ன மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வாய்? தட்சிணாமூர்த்திக்கு போய் கொண்டக்கடலை மாலை போடலாமா? அல்ல ஆனால் இந்த குரு கிரகத்துக்கு தான் மாலை போடலாமா? நிவேதன பொருளை போய் எவனாவது மாலையாக கட்டி போடுவானா? எந்த அளவுக்கு வந்து இறை இழிவுகளெல்லாம் வந்து இவர்கள் கற்று அறிந்து செய்கிறார்களா, அறியாமல் செய்கிறாரா, இல்லை இறைவன் வந்து விதி இவர்களை வந்து பிடரியை பிடித்து தள்ளுகிறதா இறை குற்றத்திற்கு என்றெல்லாம் தெரியவில்லை. அன்பர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். குரு என்பவர், வியாழன் என்பவர் உங்கள் கிரக அமைப்பிலே அங்கே வரக்கூடியவர் ஒரு சாதாரண நம்மை போல உயிர் வர்க்க ஒரு தெய்வமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் இறைவனுடைய சிவன் அருளால், சிவ தவத்தால், சிவபெருமானால் அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் எங்கே, இவர் எங்கே? எவ்வளோ பெரிய பரபிரம்மம், உருவமே இல்லாத பரபிரம்மம் இந்த உலகோருக்கு வேதத்தை வந்து விரித்து உரைக்க வேண்டும், இவர்களை நெறிப்படுத்த வேண்டும். நல்லனையவை, தீயனையவை, கொல்லத்தக்கனையவை, தள்ளத்தக்கனையவை என்று உபதேசிக்க வேண்டும் என்று ஒரு குருவாக அங்கே வந்து நால்வருக்கு உபதேசித்தவர் அங்கே தட்சிணாமூர்த்தியாக தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய பெருமான். அவரை வியாழக்கிழமை மட்டுமல்ல, என்று வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் யார் என்றால் ஞானத்தை விழைவோருக்கு அவருடைய அருள் கிடைக்கும். வேறு அருள் என்ன வேண்டுமானாலும் அங்கே சதாசிவமூர்த்தியாக இருக்கக்கூடிய லிங்க திருமேனியை வழிபட்டால் போதும். அன்பர்கள் தெளிவடைய இதை மீண்டும் ஒரு தடவை கேளுங்கள், உங்களுக்கு எல்லாம் புரியும். இந்த தட்சிணாமூர்த்திக்கும் அந்த நவகிரகத்துக்கும் எந்த விதத்துலேயும் வந்து நவகிரகத்தில் உள்ள அந்த பிரகஸ்பதிக்கும் எந்த விதத்திலையும் தொடர்பு இல்லை என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் வந்து மயங்காதீர்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவா.